Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். MGR jjayalalitha அதிமுகவில் மட்டுமல்ல தமிழ்நாட்டு அரசியல்லையே முக்கியமான நபர்கள். இன்று நம்ம சந்திக்க போகக்கூடிய நபர் mgr குறித்து ஆய்வு மேற்கொண்டவர். அது தொடர்ந்து அதிமுகவுடைய சரித்திர பாதையிலையும் நிறைய புரிதல் உடையவர். 21 நூல்கள் MGRஐ பற்றி மட்டுமே எழுதியிருக்கிறாங்க. அந்த பயணத்தில் jjayalalitha அவர்களுடைய பங்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவமாக இருந்து அது குறித்து தான் நம்மோடு பேச இருக்கிறாங்க பேராசிரியர் ராஜேஸ்வரி. வணக்கம் மேடம். மேடம், நம்ம சமீபத்தில் ஒரு கான்க்ளேவ் நடத்துகிறோம். அந்த கான்க்ளேவ்ல jjayalalitha தன்னுடைய அரசியல் வாரிசா ajithஐ கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க அப்படின்னு இந்து உடைய முன்னாள் எடிட்டர் நரசிம்மன் சொல்லியிருந்தார், காலச்சக்கரம் நரசிம்மன் சார்.
ஆமாம்,
ஜெயலலிதாவுக்கு தனக்கான அரசியல் வாரிசை உருவாக்கணும் அப்படின்லாம் ஒரு பெரிய பார்வை இருந்துச்சு.
அவங்களுக்கு ajithஐ ரொம்ப பிடிக்கும். நமக்கு ஒரு பிள்ளை இருந்தால் ajith மாதிரி இருந்திருப்பான் அப்படின்ற ஒரு எண்ணம். இப்போ mgr வந்து jcdprabhakaran, எனக்கு ஒரு பொண்ணு இருந்தால் நான் jcdprabhakaran கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்றாரு. ஏன்னா jcdprabhakaran எப்பவுமே MGRகிட்ட வந்து எது கேட்டாலும் பப்ளிக் நன்மைக்காகத்தான் கேட்பார். ஒரு பொது நன்மையை உத்தேசித்து ஒரு உதவி கேட்பார். அப்போ mgr கேட்குறாரு, நீ உனக்குன்னே ஒன்றுமே கேட்க மாட்டியா? எப்போ பார்த்தாலும் உன் ஸ்டூடெண்ட்ஸு, உன் கம்யூனிட்டி, உன் இது ஏதோ ஒன்று அப்படித்தான் கேட்குறாரு. அதாவது கிறிஸ்டியன்ஸ் வந்து ஓபிசியில் இருக்காங்க, அவங்கள ஒரு பிசியாவது மாற்றி விடுங்க. எஸ்பெஷலி தலித் கிறிஸ்டியன்ஸ்க்கு ஒன்றும் பெரிய லைஃப் ஸ்டைல்லாம் மாறல. தலித் கிறிஸ்டியன்ஸ் வந்து இன்னும் கிராமத்தில் அதே மாதிரி தான் நடத்தப்படுறாங்க. சோஷியல் ஸ்டேட்டஸ் ஒன்றும் ரொம்ப அதிகரி மாறலை. ஆனால் படிச்சிருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க, கொஞ்சம் அவங்கள ஒரு பிசியாவது மாற்றி விடுங்க அப்படின்னு கேட்குறாரு. சரி, அது இவருடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டதுன்றனால mgr அதை மாத்துறாரு. ஏன்னா தலித்துன்னு அறிவிக்க முடியாது, அது வந்து பிசின்னு மாத்துறாரு. அப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு இல்லாமல் நிறைய பேர் காலேஜுக்கு வர்றாங்க, அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னா இவர் வந்து நான் ஒரு 10,000 ரூபா தர்றேன் அப்படின்னு. அப்படி இல்லை, பெர்மனண்ட்டாக ஒரு வைப்பு நிதி வைக்கணும், ஒரு ஸ்டார் ஷோ நடத்துவோம், நீங்கள் அதுக்கு தலைமை தாங்குங்க, அந்த கலெக்ஷன் பண்ணி நாங்கள் அதை வந்து ஒரு இதாக போட்டுறோம் அப்படின்னு. அப்படி அப்புறம் சரின்னு அதெல்லாம் நடக்குது. ஆனால் அப்போ mgr கேட்குறாரு, நீ வந்து எப்போவுமே உனக்குன்னு ஒன்றுமே கேட்க மாட்டியான்றாரு. அப்போ ஒரு பிரபாகரனுக்கு ஒன்றும் பதில் சொல்ல தரல, jcdprabhakaranக்கு அமைதியாக இருக்கார் சிரிச்சுக்கிட்டே அப்படி. அப்போது அவர் சொல்கிறாரு, எனக்கு ஒரு மகள் இருந்தால் நான் பிரபாகரன் கட்டி கொடுப்பேன் அப்படின்னு கேட்டுட்டு வீட்லேயும் போய் கேட்குறாரு.
ம்
அப்புறம் இவங்க கிறிஸ்டியன்றனால அந்த இது நடக்கலைன்னு வைங்க. அது மாதிரி ஜெயலலிதாவுக்கும் வந்து ரொம்ப ஆசை, ajithஐ பார்க்கும் போது நமக்கு ஒரு மகன் இருந்தால் அப்படி இருந்திருப்பான் இல்லையா. ஏன்னா ajithனுடைய அந்த தன்மானம், அவர் வந்து ஒதுங்கி இருக்கிறது, ரொம்ப அப்படியே ஒன்று மண்ணா புழங்காமல் ஃபீல்டுக்குள்ளேயும் சரி, ஆனால் அதே நேரத்தில் தனக்கு யார் யாருக்கு உதவி வேணுமோ அவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறது. அவர் தான் he was the first person to get car for his directors.
Okay, first தன்னுடைய இயக்குநர்களுக்கு.
ஆமாம், தன்னுடைய இயக்குநர்களுக்கு கார் வாங்கி கொடுத்தது முதல்ல ajith தான்.
அதுக்கு முன்னாடி NS கிருஷ்ணே அறிஞர் அண்ணாவுக்கு கார் வாங்கி கொடுத்தாரு. மற்றபடி வந்து நடிகர்கள் யாருக்கும் கார் வாங்கி கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் ajith அப்படி செய்வார். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அவருடைய அந்த ஹியூமானிட்டேரியன் கன்சர்ன், அவருடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட், அவருடைய ஃபேமிலி, இதெல்லாம் பார்க்கும்போது நேச்சுரலாக ஜெயலலிதாவுக்கு ajith மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம். வந்துருங்க, நம்ம கட்சிக்கு வந்துருங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவர் எதுக்குமே வராதவர் தானே. அவர் இல்லை மேடம் அதெல்லாம் நமக்கு ஒத்து வராதுன்னு போயிடுறாரு. 2018லேயோ என்னமோ ஒரு இதில் கேள்வி கேட்டாங்க, அரசியலில் இப்போ விஜயகாந்த் வந்திருக்காரே நல்லா சிறப்பாக, அவர் வெற்றி பெறுவாரா அல்லது கமல் ரஜினி அப்படியெல்லாம் கேட்டாங்க. அப்போ விஜய் வராத காலம், விஜயகாந்த் கமல் ரஜினி பற்றி மட்டுமே. அப்போ நான் சொன்னேன், இவங்க யாரும் வர முடியாது, ஏன்னா இவங்களுக்கு யாருக்கும் நல்ல அறிவுரை சொல்லக்கூடிய பின்னணியில் யாரும் இல்லை. ajith வந்தால் வரலாம், அஜித்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா he has a clean image and he has a good family. So Ajith வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ajith வரணும்னு ஜெயலலிதாவும் ஆசைப்பட்டாங்க அப்படின்னு. அதனால ஜெயலலிதாவுக்கு வந்து அவங்களுக்கு தெரிந்த ஆட்கள் மத்தியில் இன்னொன்று சொல்வேன், விஜயசாந்தியை அவங்க இன்வைட் பண்ணாங்க, நீ வந்துறீங்க அப்படின்னாங்க.
ஒரு நடிகை vijayashanthi.
ஆமாம், அவங்களே அதை சொல்லியிருக்காங்க. விஜயசாந்தியும் ஜெயலலிதாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தது, மற்ற அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ரொம்ப க்ளோஸ் இன்டராக்ஷன்ஸ் எல்லாம் நேரில் பார்த்த ஒருத்தர் என்கிட்ட சொன்னார்.
ஓகே.
அவங்கள கூப்பிட்டு வச்சு நீ வந்துரு. vijayashanthi அவங்க பேட்டியில் சொல்லியிருக்காங்க, நீ அரசியலுக்கு அம்மா அழைத்தார்கள்னு. ஆனால் vijayashanthi என்ன நினச்சிட்டாங்க, இந்த அம்மா காலத்துக்கு பிறகுதானே நம்ம இங்கே அரசியல் பண்ண முடியும், இப்போ கூப்பிட்டாலுமே நம்ம இவங்களுக்கு துணைக்கு கூட மாட போய்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கணும், இவங்க காலத்துக்கு பின்னாடி தான் நம்ம வர முடியும். அதுக்கு பதிலாக நம்ம தெலுங்கானா அங்கே போய் தள்ளி ஆயிடுவோம், அங்கே போய் தெலுங்கானா தள்ளி ஆயிடுவோம்னு அவங்க அதை சூஸ் பண்ணாங்க.
ஆந்திரா, தெலுங்கானா அங்க எலெக்ஷன்.
ஆனால் அவங்களே எதிர்பாராத வகையில் அப்படி டக்குன்னு அது மாறிடுச்சு. இன்னொன்று இங்கேயும் வந்து இப்போ தீபாவே வந்திருக்கலாம்.
இல்லை, எதை வச்சு சூஸ் பண்றாங்க? தீப்
அதுக்கு காரணம் jjayalalitha ஏன் சூஸ் பண்ணாங்கன்னா, வெரி போல்டு லேடி, அவங்களுக்கு ஒரு போல்டு லேடின்ற இமேஜ் இருக்குது விஜயசாந்திக்கு. அவங்க ரொம்ப படிக்காதவங்க தான்,
இல்ல, ஒரே இடத்துல ரெண்டு போல்டு லேடி இருக்க முடியாதுல்ல.
நமக்கு பின்னாடி தானே, நம்ம இருக்கிற வரைக்கும் யார் நம்மளை வந்து சேலஞ்ச் பண்ண போறா அப்படின்னு அவங்களுக்கு பார்த்த அளவில் அவங்க சூஸ் பண்ணது விஜயசாந்தியை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு போல்டு லேடின்ற ஒரு இமேஜ் இருக்குது. அப்போ நம்ம அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணோம்னா இந்த ஃபீல்டில், அப்போ அவங்க தனியாகவும் இருந்தாங்க, கல்யாணம்லாம் முடிக்கலை, இவங்கள நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சின்ன ஆசை, நமக்கு அடுத்து ஒரு வாரிசாக யாரை கொண்டு வர்றது அப்படின்ட்டு. ஆனால் வந்து யாரையுமே உள்ளே விடாத சூழ்நிலையில் அவங்க சிக்கிட்டாங்க. ஸோ யாருமே உள்ளே வர முடியலை. வந்திருந்தால் ஒருவேளை அவங்களே இப்போ mgr வந்து நம்ம அவரை கிங் மேக்கர்ன்றோம். ஏன்? அவர் தான் கலைஞரை முதலமைச்சராக்குனார், அவர் தான் ஜெயலலிதாவை அரசியலுக்குள்ளே கொண்டு வர்றாரு.
ஆனா mgr jjayalalitha அப்படின்னு சொல்லும்போது mgr வேணா ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம், ஆனா முதலமைச்சர் அப்படிங்கிறது jjayalalitha தன்னால் தான் முதலமைச்சர் ஆனேங்க.
ஆமாம், அவங்க தான் போராடி அவங்க வந்தாங்க. ஏன்னா அவங்க
ஏன்னா முதலமைச்சரா கை காட்டல, அடுத்த தலைமையா ஜெயலலிதாவை கை காட்டல அப்படிங்கிற ஒரு புள்ளி இருக்குல்ல.
ஆமாம், இல்லை இல்லை, அடுத்த தலைமையாக வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ஜெயலலிதாவுக்கு வரும்னு தெரிஞ்சுதான் mgr கொடுத்தாரு. ஏன்னு சொல்கிறேன், 2 பாயிண்ட். என்னென்ன ஷூட்டிங்கில் அலிபாபா ஷூட்டிங் நடக்கும் போது banumathi mgr கையை பார்க்குறாங்க. banumathi ஒரு அஷ்டாவதானி, அவங்களுக்கு நிறைய தெரியும், மருத்துவம், சோதிடம் அந்த மாதிரி நிறைய தெரியும். கையை பார்த்துட்டு உங்கள் கையில் ராஜரேகை ஓடுது, இப்போவே நீங்கள் ராஜா தானே, மினிமம் கேரண்டி ராமச்சந்திரன் தானே, உங்கள் படம் எல்லாமே நல்லா ஓடுது, நல்லா வசூலில் வெற்றி பெறீங்க, வசூல் சக்கரவர்த்தி, ஸோ what, நீங்கள் இப்போவே ராஜா தான் அப்படின்ட்டாங்க அந்த அம்மா. யார்? banumathi அம்மா. அவங்க வந்து நியாயமாக எப்படி சொல்லியிருக்கணும், நீங்கள் ஒரு நாள் ராஜா ஆவீங்க, இந்த தமிழ்நாட்டுக்கு நீங்கள் முதலமைச்சர் ஆவீங்கன்னு சொல்லியிருக்கணும். அவங்களுக்கே அந்த எண்ணம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தன்னை பற்றி நிறையா ஒரு சூப்பர் ஈகோ உள்ள லேடி.
banumathi.
ஆமாம், banumathi. அவங்களுக்கு mgr ஒரு ஆக்டர். அவர் படம் டைரக்ட் பண்ணும் போதே உங்களுக்கு தான் டைரக்ஷன் தெரியாதுல்ல, நீங்கள் ஏன் மாற்றி மாற்றி ஒரே சீனை எடுக்கிறீங்க, என் டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணுறீங்க, நீங்கள் வேற யாராவது டைரக்ட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொன்னனால தான் naadodimannan ல இருந்து அந்த அம்மாவை தூக்குனதே. அப்புறம் அவங்களே வந்து எனக்கு ஒரு டூயட் கொடுங்க இந்த படத்தில், என்னுடைய காட்சியெல்லாம் Black and Whiteல எடுத்துட்டு அதுக்கடுத்து ஒரு புதுமுகத்தை போட்டு கலரில் எடுத்திருக்கீங்க, அப்போ படத்தினுடைய கதாநாயகி யாருன்னா எல்லாரும் சரோஜதேவின்றுவாங்க, எனக்கு வந்து பேர் இல்லாமல் போயிடும், எனக்கு ஒரு டூயட் கொடுங்க. அதுக்கு முன்னாடி நான் உங்கள் கூட வர சம்மதமா பாட்டு தான் எடுத்திருக்காங்க. அப்போ இவங்களுக்குள்ள டூயட் இருந்தால் தானே இவங்க ஜோடின்னு ஆகும். அப்புறம் டூயட் கொடுங்கன்னு கேட்ட பிறகுதான் இந்த பாட்டு காடு விளைஞ்சன்ன மச்சான் நமக்கு கையங்காலந்தானே மிச்சம்னு ஸ்டூடியோக்குள்ளேயே வச்சு எடுத்தது, வண்டியில் உட்காந்த மாதிரி. அப்போ இவங்க வந்து நீங்க ராஜா ஆவீங்கன்னு சொல்லலை. ஆனா என்னென்ன ஷூட்டிங்ல mgr jjayalalitha கையை பார்க்குறாரு, இது என்ன இந்த பிள்ளை கையில ராஜரேகை இருக்குது, பார்த்துட்டு நீ ஒரு நாள் அரசியல்ல பெரிய ஆளா வருவேன்றாரு.
MGR-க்கு ஜோதிடம் இல்ல அல்ல, MGR-க்கு ஜோதிடம் தெரியுமா?
MGRே ஜெயலலிதாட்ட சொல்றாரு. தெரியும், அவர் கையில இருக்கிற ரேகை மாதிரி jjayalalitha கையில இருந்தா சொல்ல மாட்டாரா? அவர் பெரிய ஜோதிட விற்பனராக இருக்க வேண்டாம். என் கையில இந்த ரேகையை பார்த்து banumathi இது ராஜரேகன்னு சொன்னாங்க, அதே ரேகை இந்த உன் கையில இருக்குது, நீ பெரிய ஆளா வருவ, நீ ஒரு நாள் அரசியல்ல பெரிய ஆளா வருவ. இந்த அம்மா சான்ஸே இல்லை அப்படின்றாங்க. ஆனா இன்னொரு சந்தர்ப்பத்துல இன்னொரு பேட்டியில நீங்க நடிக்க வராம இருந்திருந்தா என்ன ஆயிருப்பீங்கன்னும் போது எனக்கு வக்கீல் ஆகணும்னு ஆசை, ramjeetmalani மாதிரி அப்படி கோர்ட்ல போய் இங்கிலீஷ்ல தாட் போட்டுன்னு பேசணும்னு ஆசை, ஏன்னா எங்க டீச்சர்ஸ்லாம் என்னை PhD பண்ண சொன்னாங்க. இப்படிதான் அவங்க 2 ஆப்ஷன் சொல்லிட்டு அப்புறம் சொல்றாங்க ஒருவேளை அரசியலுக்கு வந்தாலும் வந்திருப்பேன்றாங்க. அவங்களுக்குள்ள அந்த லீடர்ஷிப் அர்ஜு இருக்குது, எல்லாரையும் அதிகாரம் பண்ணணும். ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து டாம் பாயிஷா இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாயிஷா இருக்கிறது, ஹேர் கட்லாம் பண்ணிட்டு. ஆனால் சின்ன பிள்ளையில அந்த ஹேர் கட் பண்ணதுக்கு அப்படி அழுதாங்களாம். அவங்க வீட்டில் ஒரு ஃபோட்டோ இருக்கும், ஒரு குழந்தை ஃபோட்டோ,
ஆமா ஆமா, சச்சு அவங்க கூட சொன்னாங்க.
பாப் வெட்டி அந்த ஃபோட்டோ அப்போ எடுக்கும் போது என் சடையை எதுக்கு வெட்டினீங்க அப்படின்னு அழுதாங்களாம். ஆனால் பின்னாடி அவங்க சொல்கிறாங்க, எனக்கு வந்து அந்த மாதிரி டாம் பாயிஷா இருக்கிறது பிடிக்கும் அப்படின்ட்டு அப்போ அவங்களுக்கு என்னன்னா அந்த அவங்களுக்குள்ள ஒரு ஆண்மை வந்து துளிர்த்து கொண்டே இருக்குது. ஒரு அதிகாரம் அப்படின்றது சிம்ம ராசிக்கு இயல்பா இருக்கிறது. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ராசியாதிபதி வலுவா இருந்தா அது இருக்கும். அவங்க வேற மகத்துல பிறந்தவங்க. அப்ப அந்த சூரியன் சந்திரன் 7க்கு 7 இருக்கும்போது ஃபுல் பவர், சூரியனும் சந்திரனும் ஃபுல் பவர்ல இருக்கிற நாள் அது. அப்ப அவங்கள வந்து ரொம்ப தேஜஸோட இருப்பாங்க, ரொம்ப அதிகாரத்தோட இருப்பாங்க, ஆணவத்தோட இருப்பாங்க, ஃபர்ஸ்ட் பர்சனா இருப்பாங்க. சூரியன்றனால அரசாங்கத்துல முதன்மையா வருவாங்க. இதெல்லாம் அவங்க ஜாதகத்திலே இருக்கிறது. அவங்க அப்பா குழந்தை பிறந்தவுடனே ஜாதகம் எழுதும் போது ஒரு நாள் என் மக பெரிய ராணியா வருவான்னாங்களாம். அவங்க அப்பா 2 வயசுல செத்து போயிட்டாங்க. இவங்களுக்கு அவங்க அப்பாவை பற்றிய நினைவே ஒரு டெட் பாடி, ஒயிட் இதில் ரேப் பண்ண பாடி ஒரு வேன்ல இருந்து தூக்கி வீட்டுக்குள்ள கொண்டு போறாங்க. அதுதான் அவங்க அம்மா இடுப்புல தூக்கி வச்சிருக்காங்க. பார்க்குறாங்க, ஒரு வேன் வந்து நிற்கிது, கதவை திறக்கிறாங்க, ஒரு ஒயிட் பாடி எடுத்துட்டு உள்ளே போகிறாங்க. அதுதான் அப்பா. அதுதான் அவங்களுடைய first memory and it was his dad. இது அடுத்தவங்க சொல்லி தான் தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடியே அவங்க அப்பா வந்து ஜாதகம் எழுதும் போது சொல்லியிருக்காங்க. அதை அவன் ஜெயலலிதாவே ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க. அப்போ ஒருவேளை நம்ம அப்பா சொன்ன மாதிரி அரசியலில் பெரிய ஆளாக வருவோமோ அப்படி தோணி இருக்கலாம். ஆனால் நடிக்கெல்லாம் வந்த பிறகு அவங்களுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நான் வருவேன்னு சொல்லிட்டா mgr எல்லா திமுக கூட்டத்துக்கும் வா வந்து பேசுன்னு சொன்னாலும் சொல்லிடுவார்.
சொல்லிடுவார். ஓகே.
அதனால எனக்கு சான்ஸே இல்லை, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ட்டாங்க. ஆனால் MGR-க்கு தெரியும் இது கையில் ராஜரேகை இருக்கு, அரசியலுக்கு வரும்னு. நம்ம கூப்பிடலன்னா திமுகவில் கூப்பிடுவாங்க, இல்லை காங்கிரஸில் கூப்பிடுவாங்க, ஏதாவது ஒன்றில் பெரிய ஆள் ஆக்குவாங்க, அதுக்கு ஆகிற யோகம் இருக்குன்னு தெரியும். சரியா? அதனால mgr தெரியாமல்லாம் ஒன்றும் கொண்டு வரல அப்படின்லாம் தெரியும்.
ஆனா உடனே எல்லாம் அவங்க வரவே இல்லைன்னு சொல்றாங்களே. அவங்களுக்கு பட வாய்ப்புகள்லாம் இல்லாம வாழ்க்கையில் ரொம்ப போர் அடிச்சு அதுக்கு பிறகு தானே அவங்க வராங்க.
ஆமாம், வர்ற நேரம் வந்தால் தானே வர முடியும். இப்போ மாதிரி விஜய் நான் நல்லா உச்சத்தில் இருக்கும் போது வந்திருக்கேன் அப்படின்றாரு, அவருக்கு வர வேண்டிய நேரம் வந்திருக்கு, வர்றாரு. அப்போ ஜெயலலிதா வந்து முதல் சினிமாவில் நல்லா இருக்காங்க, அப்புறம் தெலுங்குல நடிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் வந்து அப்புறம் எதுவுமே வேணான்னு ஒரு பிளாஸ்டிக் ஃபேக்ட்ரி வச்சு உட்காந்துருக்காங்க.
ஜெயலலிதாவா?
ஆமாம், அவங்க ஒரு பிஸ்னஸ் லேடி ஆனாங்க, ஒரு பிளாஸ்டிக் ஆமாம் கம்பெனி வச்சு இவங்க டெய்லி ஆஃபீஸில் போய் உட்கார்றது.
அப்படியா? பிளாஸ்டிக் கம்பெனி
அதெல்லாம் கொஞ்ச நாள் தான் நடந்துச்சு. அந்த நேரம் தான் balaji வந்து அவங்கள ரஜினி படத்தில் நடிக்க கூப்பிட்டது.
billa படத்துல அது. Okay okay okay.
அப்போ அவங்க சொல்ற இங்கே சென்னையில் தான் அந்த அந்த கம்பெனி பேர் எனக்கு ஞாபகம் இல்லை.
இது எங்க பிளாஸ்டிக் கம்பெனி சென்னையா பெங்களூர்? ஓகே. ம்.
ஆனால் அந்த கம்பெனிக்குள்ளே அவங்க இருந்ததெல்லாம் தெரியும். அவங்களே ஒரு இதில் எழுதியிருக்காங்க, நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து ஒரு பிஸ்னஸ் லேடி ஆண்டர்ப்ரனர் அப்படி ஆயிரணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு அவங்க எழுதியிருக்காங்க. அது ஒன்று கொஞ்ச நாள் ஓடிச்சு, அப்புறம் அதுவும் அவங்களுக்கு ஒன்றும் சரிப்படலை. இந்த மாதிரி 5 வருஷம் நான் வெளியவே வராமல் இருந்தேன், ஃபோன் கூட நான் அட்டன் பண்ண மாட்டேன், அந்த அளவுக்கு நான் என்னை வந்து தனிமைப்படுத்திக்கிட்டேன்னு எழுதியிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது MGR-க்கு ஒரு தனக்கடுத்து ஒரு கேரிஸ்மேட்டிக் பர்சன் தேவைப்படுது. அவர் முதல்லயே மனசுல குறித்து வச்சிருந்திருப்பாரு, நமக்கு வந்து நம்ம வண்டி ஓடுற வரைக்கும் ஓடட்டும், தேவைப்பட்டா ஜெயலலிதாவை கூப்பிட்டுக்குருவோம். ஏன்னா ஒரு தடவை ஒரு அரசியல்வாதி, அவர் அதுக்கு பிறகும் அம்மா கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தவர் தான். அவர் வந்து கட்சி ஆரம்பித்து நடக்கிற நேரத்தில் அவன் இந்த ஆஃபீஸ்க்கு வரக்கூடாது, அவன் வந்தால் நான் வரமாட்டேன். ஏன்னா ஒரு இளந்தாரி அப்படின்னும் போது நிறைய கட்சிக்கார இளைஞர்கள் வர போக பேச அப்படியெல்லாம் இருக்க தானே செய்வாங்க. அப்போ வர்ற கூட்டம் பூரா அவன்கிட்டே போகுது, அப்புறம் நான் எதுக்கு வந்து இங்கே ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு, நான் வரமாட்டேன் அப்படின்னுச்சான். அப்புறம் mgr வந்து ஒன்றும் சொல்லலையாம் அதுக்கு. சரிப்பா நீ வராத, அம்மு வரட்டும் அப்படின்னு சொல்லலையாம். அதனால அந்த பையன் கொஞ்ச நேரம் நின்றுட்டே இருந்துட்டு போயிட்டாராம். அவர் ஒரு 2 நாள் வராமல் இருந்தாராம். அப்புறம் அவர் பாட்டுக்கு அவர் வர வேலைகள் பார்க்க, இந்த அம்மாவுக்கு ஏதோ வேறு வேலைகள் பிரித்து கொடுத்துட்டாங்க போல். இன்னாரெல்லாம் கட்சிக்காரங்களாம் வந்தால் இவங்களை பார்க்கணும், இவங்க வந்தால் இவரை பார்க்கணும் அப்படின்னு. அப்போது அவர் திரும்ப பார்க்கும்போது சொன்னாராம், இவ காலை சுற்றின பாம்பு உன்னைய கடிக்காமல் விட மாட்டா, மனசுக்குள்ளே வன்மம் வச்சுக்கிட்டே இருப்பா, அதனால நீ அவட்ட ஜாக்கிரதையாக நடந்துக்கன்னாராம்.
ம்.
அதுக்கு பிறகு எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னு வைங்க. ஆனால் அது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த சிம்ம ராசிக்காரவங்களை பகைச்சா அவங்க சரியான மரண அடி கொடுப்பாங்க. அவங்களுக்கு வெற்றி ஒன்று தான் குறிக்கோளாக இருக்கும். சிம்மராசிக்காரங்க எப்பவும் தோற்று போகணும்னே நினைக்க மாட்டாங்க. சரி பரவாயில்ல, வெற்றி தோல்வி வாழ்க்கையில் சகஜம்தான், அடுத்ததில் பார்த்துக்கலாம் அப்படின்னு விடவே மாட்டாங்க. அப்போது வந்து மேடம் இதை வந்து நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க அப்படின்னு தான் சொல்லி, பேரெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் சொன்னாங்க. எதுக்கு சொல்கிறாங்கன்னா அவங்க அதை மனசுலேயே வச்சிருப்பாங்க அப்படின்ட்டு. அப்போ mgr அவங்க எவ்வளோ நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு பாருங்க.
கடைசி இப்போ MGR கடைசி காலங்களில் jjayalalitha mgr பேசவே இல்லையா?
ஆமாம், பேசாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதி. ஏன்னா கட்சி கிட்டத்தட்ட ரெண்டாக உடஞ்சிருச்சு. mgr இருக்கும்போதே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மூத்த தலைவர்கள்லாம் ஏதோ MGR-க்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரியும், இந்த சம்பாதிக்கணும்னு கட்சிக்குள்ளே வந்திருப்பாங்கல்ல, அப்போத்தான் அந்த 84 எலெக்ஷனில் வந்து கொஞ்சம் தெரிஞ்சவங்க எல்லாம் mgr இல்லை அந்த செலெக்ஷன் லிஸ்டில். அப்போ மூத்த தலைவர்கள் தான் போட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வேண்டிய, ஆமாம், அப்போ அவங்களுக்கு வேண்டியவங்கள தான் அவங்க போட்டிருப்பாங்க.
RM Veerappan போன்றவர்கள் தான் அந்த எலெக்ஷன்ல வேட்பாளர் போட்டாங்க.
இதுக்கு இடையில வந்து அப்பா திமுகவில் இருப்பாங்க, மகனை வந்து அண்ணா திமுகவில் சேர்த்து விடுவாங்க. ஏன்னா திமுகவுக்கு அடுத்து வாய்ப்பு இருக்குமோ என்னவோ தெரியாது, எதுக்கும் மகன் அங்கே இருக்கட்டும், அண்ணன் திமுகவில் இருப்பான், தம்பியை அண்ணா திமுகவில் சேர்த்து விட்டுருப்பாங்க. இவங்கெல்லாம் சம்பாதிக்கணுன்ற நோக்கத்திலே வந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து mgr ரசிகராக இருந்து வந்தவங்களா இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க, ஜெயலலிதாவை ஃபுல்லாக சப்போர்ட் பண்றாங்க. இவங்க எல்லாரும் அரசியல் ஆதாயம் எதிர்பார்த்து வந்தவர்கள், பழைய mgr விசுவாசிகளோ ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்களோ கிடையாது. அப்ப இவங்கெல்லாம் அம்மா உங்களை மாதிரி உண்டா உண்டான்னு ரொம்ப வந்து துதிப்பாடிகள், ஜெயலலிதாவை ரொம்ப துதி பாடுறது, அம்மா நீங்க தான் ரொம்ப பெரிய ஆளு, கெட்டிக்கார ஆளு, அங்க ஒன்றும் அவங்க செய்ய மாட்டேன்றாங்க வைக்க மாட்டேன்றாங்கன்ட்டு நம்ம கட்சியை பற்றியே ஒரு ஆள் இன்னொரு ஆள்கிட்ட போட்டு கொடுக்கறது. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஜெயலலிதாவினுடைய போக்கு அதிகமாயிருச்சு. அந்த அம்மா எப்போ MGR ஐ பார்த்தாலும் அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்றது, நீங்கள் எனக்கு வந்து ஏதாவது ஒரு அதிகாரம் கொடுங்க,
நிறைய போஸ்ட்ல எம்பி, ராஜ்யசபா எம்பியா இருந்தாங்க, கழக கொள்கை பரப்பு செயலாளர், இந்த மாதிரி.
அது எம்பி தானே, ஆமாம் அது அவ்வளோதானே, அது கட்சி போஸ்டிங் தானே, அதென்ன போய் அங்கே போய் பேச இங்கே போய் பேசுனா பேசணும். கொள்கை பரப்புறதுன்னா ஊர் ஊராக பொதுக்கூட்டம் போட்டு பரப்பணும், அவ்வளோதானே. மற்ற ஒரு அதிகாரமுள்ள போஸ்ட் இல்லைல்ல.
அப்போ வந்து இவங்களுக்கு என்னன்னா, கட்சியை வந்து அவங்க ரொம்ப அந்த மூத்தவர்கள்லாம் வந்து விசுவாசிகள். நியாயமாக பார்த்தா மூத்தவர்கள்லாம் ஒரு பயங்கரமான விசுவாசிகள். இந்த புதுசாக வந்திருக்கிறவங்களாம் விசுவாசிகள்னு சொல்ல முடியாது. இவங்க வந்து இனி அண்ணா டிஎம்கேக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, ஆனால் அது ஜெயலலிதாட்ட தான் இருக்குது, அங்கே கிடையாது. ஜெயலலிதாட்ட தான் இருக்குது. நம்ம ஜெயலலிதா பிடிச்சிக்கிட்டோம்னா இந்த அம்மா எப்படியாவது சிஎம் ஆயிரும், அப்போ நம்ம நல்லா சம்பாதிக்கலாம் வைக்கலாம்னு நினச்சவங்க என்ன பண்ணாங்க, ஜெயலலிதா கிட்ட வந்து அவங்கள முகஸ்துதி பண்ணி mgr வந்து பாராட்டினா அப்படி யோசிப்பார், இவன் எதுக்காக நம்மளை வந்து இப்படி உட்காந்து பாராட்டிக்கிட்டு இருக்கான், இவனுக்கு எதுவும் நம்மளால் காரியம் ஆக வேண்டியது இருக்கா? ஏன்னா அவருடைய அனுபவம், அவர் 3 வயசுலேருந்து பெரியவங்கள்ட்ட ஒவ்வொருத்தவங்க பேசுறது வைக்கிறத பார்த்து இவங்க இப்படி ஒரு ஃப்ளாட்டரியாக பேசுனாங்கன்னா ஏதோ ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்து வந்திருக்காங்கன்றது அவருக்கு அனுபவம்.
இருக்காங்க அப்படின்னு
மனிதர்களை பார்த்து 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 தெரியும். இந்த அம்மா படித்த உடனே நேரம் நடிக்க வந்துட்டாங்க. அப்புறம் என்ன, காரு, காரு விட்டா ஸ்டூடியோ, இவ்வளோதானே. இல்லை வீடு காரு ஃப்ரெண்டு, வீடு காரு ஒரு டைரக்டரை யாரையோ பார்க்க வைக்க, இவ்வளவுதான். அவங்களுக்கு வந்து ரொம்ப லிமிட்டடு பீப்புள்.
பல முறை ஜெயலலிதா அரசியல் வேண்டாம் வேண்டாம்னு தானே ஒதுங்குறாங்க.
அதாவது அவங்க வேண்டாம்ன்ற நினைக்கிறது உண்மைதான்.